Hi, good morning to all. இப்போ வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பாப்பா ஹாஸ்டல்லேருந்து வந்திருக்காங்க. மறுபடியும் ரிட்டன் நம்ம இட்டுட்டு போய் அவங்கள ஹாஸ்டலில் விட போகிறோம். ஏன் சென்னையில் இன்ஜினியரிங் படிச்சுட்ருக்காங்க. டைப்ரைட்டிங் எக்ஸாம் இருக்கிறதுனால அந்த ஆகஸ்ட்டு லாஸ்ட்டு 31 வந்தாங்க. அவங்க ஹாஸ்டல் போய் கரெக்டாக ஒரு 1 மந்த் கிட்ட ஆகுது. இப்பயே பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் ஃபுட்டு அவங்களுக்கு ஒரு சுத்தமாக செட் ஆகலைன்னுட்டாங்க.
காலேஜ்
போய் ஒரு 1 வீக் அப்புறம் ஃபுட்டெல்லாம் ஓரளவுக்கு ஓகே தான் சொன்னாங்க. என்ன தான் இருந்தாலும் நம்ம உடம்பு சரியில்லை, ஹோட்டலில் நம்ம ஒரு ஒரு வாரம் வெளியே வாங்கி சாப்பிட்றோன்னா ஹோட்டலில் நமக்கு ஒரு வாரத்துக்கு மேலே எவ்வளோ தான் டேஸ்ட்டாக இருந்தாலும் நம்ம வீட்டு சாப்பாடு தேட தேட ஆரம்பிச்சிருவோம். அந்த மாதிரி தான் பாப்பாவுக்குமே அங்கே ஃபுட்டெல்லாம் நல்லா இருந்தாலும் அவங்க அங்கே கொடுக்குற இட்லி, தோசை இதெல்லாமே அவங்களுக்கு சுத்தமாக செட் ஆகலை. வீட்டில் நம்ம பாப்பாவுக்கு ரோஸ்ட் மாதிரி எல்லாருமே வீட்டில் மெலிசாக குழந்தைங்களுக்கு தோசை ஊற்றி கொடுத்தே பழகியிருப்போம். அங்கே அந்த மாதிரி ஊற்றி கொடுக்க முடியாது இல்லைங்களா? அதனால் தோசைலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கல் தோசை மாதிரி தான் போடுறாங்க போல். இட்லியுமே அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்கலன்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க வைக்கிற கார சட்னியாக இருந்தாலும் சரி, சாம்பாராக இருந்தாலும் சரி, சாம்பார்லாம் கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்குன்றாங்க. அதனால் அவங்களுக்கு சாப்பாடு சாப்பிட சாப்பிட சுத்தமாக ஹாஸ்டல் சாப்பாடு பிடிக்கலன்னு சொல்லியிருந்தாங்க. சரி, அதனால் இந்த இது டைப்ரைட்டிங் எக்ஸாம் எழுத வந்திருந்தாங்க. டைப்ரைட்டிங் எக்ஸாம் நல்லபடியாக எழுதிட்டாங்க. எக்ஸாம் எழுதி முடித்தோடனே பார்த்திங்கன்னா மறுபடியும் பாப்பா விட்டுன்னு போய் ரிட்டன் நம்ம ஹாஸ்டலில் விட தான் போகிறோம். அதனால் சரி வீட்டில் இருந்தே பாப்பாவுக்கு வந்து டிஃபனுக்கு தொட்டுக்கிற மாதிரி, காலைல இட்லி தோசைக்கு தொட்டுக்கிற மாதிரி கார சட்னி கொஞ்சம் அரைச்சி கொடுத்துட்டோன்னா அங்கே அந்த தோசையோட கார சட்னி கொஞ்சம் தொட்டு சாப்பிடும்போது கொஞ்சம் ஓகேவாக இருக்கும். ஏன்னா அந்த சட்னியில் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக காரமே இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் கார சட்னியும் மதியத்துக்கு பார்த்திங்கன்னா நல்ல எண்ணெயிலேயே பூண்டு காரக்குழம்பு வச்சு கொடுத்துருக்கேன். அது ஒரு 10 டேஸ் கிட்ட வரும். கார சட்னியுமே பார்த்திங்கன்னா ஒரு 10 டேஸ் கிட்ட வரும். ஆனால் வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஆல்டர்னேட்டிவாக வந்து பூரி, பொங்கல் அந்த மாதிரி போடும்போது ஓரளவுக்கு டிஃபன் ஓகேன்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த இட்லி தோசைக்கு தான் தொட்டுன்னு சாப்பிடும்போது சட்னி சாம்பார் பிடிக்கலன்றாங்க. அதனால தான் மேக்ஸிமம் கார சட்னி இருந்தால் கொஞ்சம் இட்லி தோசை அவங்க லைக் பண்ணி சாப்பிட்ருவாங்க.
பசங்க வெளியூர் படிக்க போனாலே இந்த ஃபுட்டு தான் பெரிய பிரச்சனையாக இருக்கும் போல் குழந்தைங்களுக்கு. ஒரு ஒரு டைம் பார்த்திங்கன்னா இட்லி தோசை பிடிக்கலன்னிட்டு வெறும் ப்ரெட்டு மட்டும் சாப்பிட்டு வந்தோமா ப்ரெட் அண்ட் ஜாம், வெறும் ஒரு கப் காஃபி குடிச்சேன்றாங்க. அந்த மாதிரி சொல்லும்போது பார்த்திங்கன்னா நமக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னடா அது இந்த மாதிரி வெறும் ப்ரெட்டு ஜாம் அதை சாப்பிட்டா வந்து வயிறு ஃபில்லிங்கே ஆகாது. என்ன தான் இருந்தாலும் பசி எடுத்துக்கும். ஒரு ஒரு டைம் ஹாஸ்டலில் தூங்கிட்டா கூட டைம் ஆகிடுச்சின்ட்டு சாப்பிடாமே பார்த்திங்கன்னா காலேஜ் போயிடுறாங்க. 12th படிக்கிற வரைக்குமே வீட்டில் நம்ம தான் குழந்தைங்கள எழுப்பி விடுவோம். ஆனால் காலேஜ் போயிட்டா ஹாஸ்டலில் பசங்களாக எழுந்துக்கணும் அலாரம் வச்சுட்டு. ஒரு ஒரு வீடு புது இடன்றதுனால தூக்கம் சரியாக வரமாட்டேங்குது. அதனால் வந்து மார்னிங்கில் கொஞ்சம் தூங்கிட்டா கூட காலேஜ் பார்த்திங்கன்னா 8 மணிக்கெலாம் ஸ்டார்ட் ஆகிடுது. மெஸ்ஸில் 7:30க்கெலாம் பார்த்திங்கன்னா டிஃபன் ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் சாப்பிட்டணும்னு சொல்லியிருக்காங்க. அதை மீறி கொஞ்சம் லேட்டாக போயிட்டால் கூட நமக்கு டிஃபன் கிடையாதுன்ற மாதிரி மெஸ்ஸில் சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது பாப்பா ஒவ்வொன்றும் சொல்லும்போது ரொம்ப மனசு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா காலேஜ் தான் இட்டுட்டு போயிட்டுருக்கோம். போகும்போதே கொஞ்சம் டிமார்ட்டில் பர்ச்சேஸ் பண்ணணும்னு பாப்பா சொல்லியிருந்தாங்க.
நானுமே வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் மல்லிகை சாமான்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு சரி டிமார்ட் போனோம். நாங்கள் போன நேரமோ என்னமோ தெரியல, டிமார்ட் ஃபுல்லாக அவ்வளோ கூட்டம். வண்டி பார்க் பண்ணுறதுக்கு கூட நமக்கு இடம் இல்லை. சண்டேன்றதுனால ஜனங்க எல்லாமே பார்த்திங்கன்னா டிமார்ட்குள்ளே தான் இருக்கிறாங்க. சண்டே ஆனாலே கூட்டமாக இருக்குமானும் தெரியல. இல்லை மாதம் லாஸ்ட்டு எண்டு, நாளைக்கு பார்த்திங்கன்னா தேதி 1 பிறக்க போகுது, செப்டம்பர் 1. அதனால் இவ்வளோ கூட்டமானும் தெரியல. வண்டி பார்க் பண்ணுறதுக்கு சுத்தமாக நமக்கு இடமே கிடைக்கவே இல்லை. அதே மாதிரி பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ட்ராலியுமே நமக்கு கிடைக்கவே இல்லை. சுற்று சுற்றுன்னு சுற்றிட்டு அப்புறம் ஒருத்தவங்க பர்ச்சேஸ் பண்ணதுக்கப்புறம் அவங்கக்கிட்டேருந்து ட்ராலி அவங்க எடுத்து அவங்க பொருளெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் நம்ம ட்ராலியை நின்று வாங்கி எடுத்துகிட்டு அப்புறமா நம்ம பர்ச்சேஸ்குள்ளே உள்ளே நுழைஞ்சோம். உள்ளே போய் நம்மளால் ஒரு பொருள் கூட பார்த்து எடுக்கவே முடியல. அவ்வளோ கூட்டம். வெளியே வந்தால் போதும்டா சாமின்னு நினச்சிட்டு பாப்பாவுக்கு தேவையானதை மட்டும் வாங்கிக்கின்னு நான் 1-2 பொருள் மட்டும்தான் வாங்கினேன். ஆனால் நான் நிறைய பொருள் வாங்கணும்னு நினச்சேன், என்னால் வாங்க முடியல. 1-2 பொருள் மட்டும் வாங்கிக்கின்னு நாங்கள் வந்துட்டோம். அப்படியே வந்துட்டு சரி மதியம் லன்ச் டைம் ஆகிடுச்சு, மணி 3 o'clock ஆகிடுச்சு. பாப்பா 5 o'clockலாம் நாங்கள் இட்டுட்டு போய் ஹாஸ்டலில் விட்டுடணும்.
காலேஜுக்கு ஆப்போசிட்டே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹோட்டல் இருந்தது. அந்த ஹோட்டலில் ஏற்கனவே பாப்பாவுக்கு அட்மிஷன் போடும்போது ஒரு ஈடு வந்து இங்கே சாப்பிட்ருக்கோம். ஃபுட்டு அவ்வளோ சூப்பராக இருந்தது. சரி சண்டே அதுவும் எனக்கும் இந்த ஈடு உடம்பு சரியில்லை. அதனால் பாப்பாவுக்கு வீட்டுக்கு வந்ததுனால எதுவுமே செய்ய முடியல. அதனால் பாப்பா விட்டுட்டு போய் நாங்கள் எல்லாருமே ஹோட்டலில் சாப்பிட்டு பாப்பாவை ஹாஸ்டலில் இட்டுன்னு போய் விட்டுட்டு நாங்கள் ரிட்டன் கிளம்பிட்டோம். ரிட்டன் கிளம்பும்போது பார்த்திங்கன்னா சரியான மழை, நம்மளால் வண்டியே ஓட்டிகிட்டு வர முடியல. அந்த அளவுக்கு மழை பெஞ்சிட்டு இருந்தது.
ஒரு பக்கம் மழை, ஒரு பக்கம் பாப்பா விட்டுட்டு வரமேன்ற ஒரு கவலை. இதுக்கப்புறம் அவங்க எப்படி சர்வே பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஃபுட்டு வேறு பிடிக்கல, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது. இந்த 4 வருஷம் எப்போ போகுமோ தெரியல. இப்போ தான் காலேஜே இட்டுட்டு போய் சேர்த்துருக்கோம். அவங்களே சொல்கிறாங்க எனக்கு எப்போ இந்த 4 வருஷம் முடியும்னே தெரியல. இந்த ஹாஸ்டல் போகிறமேனிட்டு இன்றைக்கி ஃபுல்லாகவே பாப்பா ரொம்பவே உம்முன்னே இருந்தாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வீட்டுக்கு வரவே முடியல. அப்படியே பேசும்போதே கண்ணு கலங்குது. சரி குழந்தை எப்படி சர்வே பண்ணுவான்னு தெரியல.
சரி சேர்த்தாச்சு, நம்ம பாப்பா நல்லா இருக்கணும், அவங்க ஃப்யூச்சர் நல்லா இருக்கணும்னு நினச்சி தான் நம்ம இட்டுன்னு போய் சென்னையில் சேர்த்துருக்கோம்.
பாப்பா விட்டுட்டு வந்தாச்சு. இதுக்கப்புறம் மறுபடியும் லீவு எப்போ வரும், வீட்டுக்கு எப்போ வருவாங்கன்னு நான் ரொம்ப ஆவலோடு வெயிட் பண்ணிகிட்ருப்பேன். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.